அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi TRP வந்து அர்பன் ரூரில் வந்துட்டு வந்திருக்கு. அதில் வந்து எல்லா சீரியலுமே வந்து இந்த வாரம் என்னான்னு தெரியல, கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான். அதாவது ஒரு அரை பாயிண்ட்டு கா பாயிண்ட்டு இந்த அளவுக்கு வந்து டவுன் ஆயிடுச்சு. மகாநதியும் அதே மாதிரி தான் 4.82 இருந்தாங்க, 83 இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. பாக்கியலட்சுமி கூட அந்த மாதிரி தான் கம்மியாக இருக்காங்க. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோரும் கம்மியாக இருக்காங்க. சின்ன மருமகள் கொஞ்சம் ஹை லெவலில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளோட ஐயனார் துணை அது கூட வந்து ஒரு லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ மகாநதியில் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா வந்து மகாநதியில் கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு அப்படிங்கிறதா. ஒரு அரை பாயிண்ட்டு முக்கால் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி டவுன் ஆகிருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா ட்ராக்கு எல்லோரும் பார்க்குற மாதிரி தான் கொண்டு வராங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஓகே இது தெரிஞ்ச மாதிரி தான், அதாவது இது இந்த மாதிரி தான் இந்த சீன் தான் நடக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்களே என்னமோ தெரியல. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொமோவுக்கு அப்புறமா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இப்போது டிஆர்பி ஏறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் இந்த வாரத்துக்கான இந்த வீக்கான மகாநதியில் வந்துட்டு மகாநதி பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னா மகாநதியில் வந்துட்டு கொஞ்சம் அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதான். அதை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆல்ரெடி பேசின மாதிரி நல்லா, அதாவது வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் பார்க்குறத விட நம்மளோட ஹாட் ஸ்டார்லேயும் வந்து டிவிலையும் பார்த்தோன்னா தான் டிஆர்பி ஏறும் அப்படிங்கிறத. அந்த வகையிலையும் எல்லாருமே வந்து டிஆர்பி ஏறணும் அப்படின்னாலும் கதையும் நல்ல கதையாக கொண்டு வராங்க இல்லையா, பயங்கரமாக கொண்டு வராங்க. மகாநதியை கொஞ்சம் எமோஷ்னலாக போயிட்டு இருந்தது. கொஞ்சம் அதே சீன்ஸு அதே இதெல்லாம் வந்து நடக்குது. அதாவது விஜய் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி காவேரி ஃபேமிலி எல்லாமே வந்து அந்த இடத்துல வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டாங்க அப்படிங்கிறதுல நிற்கிது இல்லையா, அது அதனாலயா என்னமோ தெரியலை என்ன நடக்குது.